பாத்தீங்கன்னா 8661 மருந்து இருக்குமா.
அப்பா.
அதுல மோர் தென் 7000 மெடிசன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மனித உடம்புல வந்து ப்ரூவ் பண்ணது.
ம்.
பொது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு காரணம் சொல்லுவாங்க.
ம்.
இப்போ ஒரு சிலர் வந்து பாருங்க நல்ல வெயிட்டா இருப்பாங்க, மார்பகங்கள் வந்து ரொம்ப சின்னசா இருக்கும். ஒரு சிலர் வந்து ரொம்ப பிளாட்டாவே இருக்கும்.
ம். ம்.
ஒரு சிலர் வந்து ஒல்லியா இருப்பாங்க, மார்பகங்கள் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஒல்லியா இருக்காங்க அப்படின்னா மார்பகங்கள் சின்னதா இருக்கிறது அப்படின்னு பாருங்க. தோராயமா ஒரு 6 மாசம் 8 மாசம் எடுக்க சொல்லுவோம், மார்பகங்கள் நல்லா டெவலப் ஆயிடும். அதுக்கப்புறம் சிலர் வந்து கேட்பாங்க, மேடம் இப்ப நாங்க இந்த மாத்திரை விட்டுட்டா மார்பகங்கள் சுருங்கிடுமா அப்படின்னு கேட்பாங்க.
சின்ன ஆயிடுமா?
சோயா கொட்டை, இந்த சோயா, இப்ப சோயா மில்க், சோயா கேர்டு, இந்த மீல் மேக்கர், இதெல்லாம் ஃபுட்டுல நிறைய எடுத்துக்கலாம்.
ம். எடுத்துக்கணும். ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பூசணி விதை ஒரு டீஸ்பூனு, ஆளி விதையை என்ன பண்ணணும், நம்ம வறுத்துடணும். லைட்டா வறுக்கும் போது எள்ளு மாதிரி படபடபடன்னு வெடிச்சிடும். அதை வந்து ஒரு கோர்ஸ் பவுடரா பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அது ஒரு டீஸ்பூனு, ஒரு 8 பாதாம் பருப்பு, ஒரு 30 காஞ்ச திராட்சை, ஒரே ஒரு வால்நட். இந்த வால்நட் பிரெஸ்ட்டுக்கு மட்டும் இல்லாம ஸ்கின்ல வரதுனால பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபர்டிலிட்டி ஏஜென்ட்ஸ்ல சிங்க், ஃபோலிக் ஆசிட் இதெல்லாம் இருக்கதான் செய்யும். ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது மலட்டுத்தன்மைக்கும் ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
வணக்கம் மக்களே, welcome to King TV. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச டாபிக் தான் நம்ம பேச போகிறோம். அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா இது பெண்களுக்கான ஒரு முக்கியமான டாபிக்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ஃப்ளாட்டான ஒரு மார்பகம் இருக்கும். ஸோ இதனால வந்து அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து ரொம்ப குறையிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து அது என்ன காரணம்னே தெரியாது, என்னென்னவோ போய் கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்துடும். ஸோ இன்னைக்கு நம்மளோட ஃபேவரட் டாக்டர் தீபா அருளாளன் இருக்காங்க. அவங்க வந்து இயற்கையாவே ஹோமியோபதியில வந்துட்டு மார்பகத்தை எப்படி பெருசாக்கலாம் அப்படின்றத பத்தி நிறைய டிப்ஸ் சொல்ல போறாங்க. ஸோ மறக்காம எல்லாரும் கவனமா கேளுங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்மா.
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஹோமியோல கட்டாயமா மார்பகத்தை பெருசாக்க முடியுமா?
முடியும்மா, முடியும். ஆக்சுவலி வந்து ஹோமியோபதியில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெடிக்கேஷன்ஸ் இருக்கதாம்மா செய்யுது. எங்கெல்லாம் வந்து the scope of other system என்ஸோ அங்கெல்லாம் வந்து the scope of homeopathy begins தான் சொல்லலாம்.
ம். ம்.
அப்போ மற்ற டிசார்டருக்கு வந்து ஸ்கோப் இருக்கிற சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ அதில் ஹோமியோபதிக்கு ஸ்கோப் இல்லைங்களாங்க அப்படின்னு கேட்கக்கூடாது.
ம்.
பொதுவாக வந்து பாருங்க, ஆல்மோஸ்ட் எல்லா நோய்களுக்கும் ஹோமியோபதியில ஒரு வைத்திய முறைகள் அப்படின்றது இருக்கதாம்மா செய்யுது. வைத்திய முறைகள் இருக்கு. எங்க சில நோய்களுக்கு இதுக்கு தீர்வே கிடையாது அப்படின்ற நோய்களுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா பாலியேட்டிவ் தெரப்பி அப்படின்வாங்கம்மா. அதுல வந்து ஒரு விமோச்சனம், அதுல ஏற்படக்கூடிய தொல்லைகள்ல இருந்து பிரச்சனைகள்ல இருந்து ஒரு இன்னல்கள்ல இருந்து நம்ம வெளியே வந்துட முடியும் அப்படின்றது ஹோமியோபதியில சாத்தியமா.
ம். ம்.
ஹோமியோபதியில வந்து பாத்தீங்கன்னா 8661 மருந்து இருக்குமா.
அப்பா.
அதுல மோர் தென் 7000 மெடிசன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மனித உடம்புல வந்து ப்ரூவ் பண்ணுது.
ம்.
பொதுவாக வந்து பாருங்க, எல்லா மெடிசன்ஸும் வந்து இந்த டெஸ்டிங் எலி, இந்த எலி டெஸ்டிங் எலினே அதுக்கு பேர் இல்லைங்களா, எலியில பண்ணுவாங்க, கினியா பிக் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த கினியா பிக்ல பண்ணுவாங்க, குரங்குகள்ல பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ஆனா ஹோமியோபதி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ப்ரூவிங்ஸ் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆரோக்கியமான மனித உடல்ல ப்ரூவிங்ஸ் அப்படின்றது பண்ணியிருக்காங்கம்மா.
ம்.
ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹோமியோபதினோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு தான் சொல்லலாம். இப்ப நீங்க கேட்ட கேள்வி ஒரு மார்பகங்கள்.
ம்.
இப்போ வந்து பாருங்கம்மா, நிறைய கேர்ள்ஸ்க்கு, ஏன் மிடில் ஏஜ் லேடிஸ்க்கு, எல்டர்லி லேடிஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம மார்பகங்கள் பெருசா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மேலோங்க தான் செய்யுது.
அது ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவலை பூஸ்ட் பண்ணும்.
ஆமா, அது வந்து ஆக்சுவலி என்னன்னா பெண்களுக்கு கான்ஃபிடன்ஸ் அப்படின்றது அவங்களோட குணாதிசயம் தான் இல்லைங்களா?
ம். ம்.
அவங்களோட கலரோ அவங்களோட மார்பகங்களோ கிடையாது. பட் பியாண்ட் that அவங்கவுங்க மனசு ஒரு இண்டிவிஜுவல் திங்கிங் அப்படின்றது இருக்கதானமா செய்யுது.
ம்.
இப்ப அந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் வந்து ஜாஸ்தி லேடிஸ் கிட்ட இருக்கதாமா செய்யுது. இது இப்ப இல்லம்மா, 10 வருஷமாவே வந்து இந்த மாதிரி கேள்விகள் வந்து கிளையன்ட்ஸ் பேஷண்ட்ஸ் வந்து கேட்க தான் செய்யறாங்க.
ம்.
ரீசன் என்னன்னா அதுக்கு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு காரணம் சொல்லுவாங்க.
ம்.
இப்போ ஒரு சிலர் வந்து பாருங்க நல்ல வெயிட்டா இருப்பாங்க, மார்பகங்கள் வந்து ரொம்ப சின்னசா இருக்கும். ஒரு சிலர் வந்து ரொம்ப பிளாட்டாவே இருக்கும்.
ம். ம்.
ஒரு சிலர் வந்து ஒல்லியா இருப்பாங்க, மார்பகங்கள் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஒல்லியா இருக்காங்க அப்படின்னா மார்பகங்கள் சின்னதா இருக்கிறது அப்படின்றது நியாயம் தானே.
ம்.
ஆனா இப்ப மைண்ட் செட் வந்து என்ன இருக்குன்னா, நான் ஒல்லியா இருக்கணும், ஆனா மார்பகங்கள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 40 சைஸ் இருக்கணும், 38 சைஸ் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். நல்லா சன்னி லியோன் மாதிரி.
இது வந்து இந்த இயல் இசை நாடகத்துறையில இருக்கவங்க நிறைய வருவாங்கம்மா. அந்த மாதிரி வந்து எங்களுக்கு பிரஸ்ட்டை வந்து என்லார்ஜ் பண்ணோம்.
ம்.
அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா 42, 44லாம் கூட ஏத்திப்பாங்கம்மா.
ம்.
இப்போ வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸும் நிறைய பேர், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் வராங்க, குண்டா இருக்கவங்களும் வராங்க, ஒல்லியா இருக்கவங்களும் வராங்க, நார்மல் மார்பகங்க இருக்கவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா பெருசாகணும் அப்படின்னு வரதாம செய்யறாங்க.
ம்.
பொதுவாகவே இந்த மார்பகங்கள் பெரிதுபடுத்திக்கணும் அப்படின்னா அதுக்கு சிலிக்கான் சர்ஜரி இருக்குமா, அதுல ரொம்ப காஸ்ட்லி, நிறைய செலிபிரிட்டிஸ் பண்ணிக்கிறாங்க பாத்தீங்களா, ரொம்ப காஸ்ட்லி சைட், நம்மளால அதை எக்கனாமிக்கலி ஆஃபர் பண்ண முடியாது.
அது ரொம்ப காஸ்ட்லி சைடு. ம். ம்.
இன்னொன்று ஹார்மோன் ஊசிகள் இருக்கு, அது சேஃப் கிடையாதுமா, அதனால நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்.
ம்.
ஹார்மோன் மாத்திரைகள் அப்படின்னு இருக்கு, அதுவும் சேஃப் கிடையாது. ஆனா ஹோமியோபதி அப்படின்னு வரும்போது இந்த ஹார்மோன் பில்ஸ் அப்படின்றதே கிடையாதுமா, எதுவுமே ஹார்மோனல் வைத்தியம் அப்படின்றது கிடையாது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மார்பகங்களுக்கு நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றோம்னா உனஸ்மோடியம் அப்படிம்பாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட மெடிசன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி சத்து மாத்திரைகள் கொடுத்து கொடுத்து மார்பகங்களை டெவலப் பண்ணுவோமா.
ம். ம்.
இது வந்து பாருங்க தோராயமா ஒரு 6 மாசம் 8 மாசம் எடுக்க சொல்லுவோம், மார்பகங்கள் நல்லா டெவலப் ஆயிடும். அதுக்கப்புறம் சிலர் வந்து கேட்பாங்க, மேடம் இப்ப நாங்க இந்த மாத்திரை விட்டுட்டா மார்பகங்கள் சுருங்கிடுமா அப்படின்னு கேட்பாங்க.
சின்ன ஆயிடுமா?
அப்படியெல்லாம் கிடையாதுமா, ஏன்னா ஹார்மோனல் பில்ஸ் கொடுத்து இல்லை, ஹோமியோபதியிலே ஹார்மோனல் பில்ஸ் இல்லை. ஸோ அந்த மாதிரி சத்து மாத்திரைகள் கொடுப்போமா. கூட வந்து பாருங்க லேடிஸ்க்கு நம்ம நிறைய உணவு முறைகள் சொல்லுவோம். அது வந்து இப்ப இவங்களுக்கு சொல்லலாம்.
ம்.
இப்ப நிறைய பேருக்கு ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியல அப்படின்னாலும் அந்த உணவு முறைகள் ஃபாலோ பண்ணா நல்ல ரிசல்ட் கிடைக்குமா. அது என்ன அப்படின்னா பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா மார்பகங்கள் நல்லா டெவலப் ஆயிருக்கணும், நல்லா பெருசாகணும் அப்படின்னு ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன், ப்ரோலாக்டின் இந்த மாதிரி சத்து, இந்த மாதிரி ஹார்மோனை தூண்டுவிக்கக்கூடிய சத்துக்கள் நிறைந்த உணவுகளை எடுக்கும் போது நம்மளுக்கு மார்பகங்கள் இயற்கையாகவே பெருசாகும்.
ம். ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
அப்ப அந்த மாதிரி சாப்பிடும்போது என்னன்னா, இந்த சோயா இருக்கு பார்த்தீங்களாம்மா, சோயா கொட்டை, இந்த சோயா, இப்போ சோயா மில்க்கு, சோயா கேர்டு, இந்த மீல் மேக்கர், இதெல்லாம் ஃபுட்டில் நிறைய எடுத்துக்கலாம்.
ம். ம். எடுத்துக்கணும். ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பூசணி விதை, பூசணி விதை இருக்கு இல்லைங்களாம்மா, இந்த pumpkin seeds, sunflower seeds, ஆளி விதை, இதை மாதிரி எடுத்துக்கலாம்.
ம். Pumpkin seeds. ம்.
அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றவங்க பிரச்சனையே இல்லை, நான்வெஜ் நல்லா தாராளமாக எடுத்துக்கலாம். அதுலேயும் வந்து பாருங்க, இந்த ஆயிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த சிப்பி, ஆட்டுக்கறி, இதெல்லாம் நல்லா தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
வாரத்தில் 2 நாள் 3 நாள் எடுத்துக்கலாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி விதைகள், முளைக்கட்டிய பயிறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய், தேங்காய் பால், இதெல்லாம் பாதாம், இதெல்லாம் பாதாம், வால்நட்டு, முந்திரி, இதெல்லாம் எடுக்கும்போது மார்பகங்கள் ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகுமா.
பயிறு. ம்.
கீரைனா பசலைக்கீரை, அதுக்கப்புறம் இந்த ப்ராக்கோலி, அதுக்கப்புறம் இந்த கேல்னு சொல்லுவாங்கம்மா, பரட்டைக்கீரை, அது பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை, ஆன்லைன்ல தான் வாங்கணும்.
ம்.
வல்லாரக்கீரை, தூதுவளை, இந்த மாதிரி பொன்னாங்கண்ணி, இந்த மாதிரி கீரைகளை சாப்பாட்டுல நிறைய எடுத்துக்கலாம். முக்கியமா இந்த ஸ்பினாச் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா, பசலைக்கீரை.
ம்.
இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. எல்லா சத்துக்களும் நிறைய அப்படி அப்படியே இருக்கிறதுனால தான் அது சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா சத்துக்களும் ட்ரேஸ்ல இருக்கு, அப்ப அது எடுத்துக்கலாம். இப்ப ஜென்ரலா வந்து பாருங்கம்மா, இந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ்க்கு வந்து ஒரு மார்பகங்கள் மசாஜ் அப்படின்னு சொல்லுவோமா. அந்த மார்பகங்கள் மசாஜ் என்ன பண்ணலாம்னா, அதுக்கு நிறைய ஓமியோல ஆயில் இருக்குமா.
ம்.
இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கத்தாழை ஜெல் இருக்குல்லம்மா, ஆலோவேரா ஜெல், அது வந்து இவங்களே ரெடிமேடா அதாவது வீட்லயே பண்ணாலும் சரி, இல்லை ரெடிமேடா ஆலோவேரா ஜெல் வாங்கினாலும் சரி, இதுதான் மார்பகங்கள் அப்படின்னு வச்சுக்கோமா.
ம். ரெடிமேடா வாங்கினாலும்.
இந்த ஜெல்லை வந்து கையில ஒரு தட்டில் வச்சுக்கணும். கையில வச்சுட்டு இப்படி மார்பகங்கள்ல நல்லா பூசிடணும். பூசிட்டு இப்படி கீழே இருந்து இப்படி குவிச்சு மேலே வைக்கிறது, அமுத்திடக்கூடாது. குவிச்சு மேலே வைக்கிறது, குவிச்சு மேலே வைக்கிறது, சைட்ல இருந்து குவிச்சு வைக்கிறது, இப்படி இருந்து குவிச்சு வைக்கிறது, மேல இருந்து குவிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி ரெண்டு கையும் வச்சு மசாஜ் பண்ணுமா. இது காலையில ஒரு 3 நிமிஷம், சாயங்காலம் ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நைட்டே என்ன பண்ணணும், இந்த பூசணி விதை ஒரு டீஸ்பூனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி விதை ஒரு டீஸ்பூனு, ஆளி விதை என்ன பண்ணணும், நம்ம வறுத்துடணும். லைட்டாக வறுக்கும் போது எள்ளு மாதிரி படபடபடன்னு வெடிச்சிடும். அதை வந்து ஒரு கோர்ஸ் பவுடராக பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அது ஒரு டீஸ்பூனு, ஒரு 8 பாதாம் பருப்பு, ஒரு 30 காஞ்ச திராட்சை, ஒரே ஒரு வால்நட். இந்த வால்நட்டு பிரெஸ்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் ஸ்கின்ல வந்து இந்த சாகிங்ஸ் வராமல் இருக்கிறது, ஸ்கின்ல ரிங்கிள்ஸ், இந்த கண்ணு கீழே நிறைய சுருக்கங்கள் வராமல் இருக்கிறது, ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டியும் மெயின்டைன் பண்ணும், முடியும் ஆரோக்கியமாக்கும். வால்நட்டை பற்றி நம்ம ஒரு பதிவாக போடலாம்.
ம்.
ஸோ இதை எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் டீ காஃபி குடிப்பாங்க அப்படின்னா குடிக்கலாம். இல்லைன்னா இதை வந்து மொத்தத்தையும் போட்டுட்டு, எங்களுக்கு டீ காஃபி குடிக்கிற ஹேபிட்டே இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை, இது மொத்தத்தையும் ஒரு சின்ன மிக்சி கப்பில் இல்லை ஜூஸரில் போட்டு ஒரு பிளெண்டரில் போட்டு ஒரு கிளாஸ் பால் ஊற்றி மில்க் ஷேக் பண்ணி குடிக்கணுமா.
ம். ம்.
இது வந்து பாருங்க, தொடர்ந்து ஒரு 48 டேஸ் குடிக்கும்போது பிரெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது வரதான் செய்யும். நிறைய பேர் கொஞ்சம் கவுந்தடிச்சு படுத்துக்குவாங்க, அந்த மாதிரி வேண்டாம்.
ம்.
அந்த மாதிரி அதே மாதிரி ஓவர் டைட் பிரேசியர்ஸ் போட்டுக்கிறது அந்த மாதிரி வேண்டாம். அது கவுந்தடிச்சு படுத்தா உடனே அந்த நோய் வந்துடும் இந்த நோய் வந்துடும் அப்படி கிடையாது. அந்த மாதிரி வேண்டாம். கான்ஸ்டன்டா வந்து ப்ரெஷர் இருக்கிறது வேண்டாம். நைட்டு தூங்கும்போது பிரேசியர் போட்டுட்டு படுத்துப்பாங்க, அதுவும் வேண்டாம்.
ம்.
ஸோ இந்த ஒரு எக்ஸ்டர்னலாக சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த எக்ஸ்டர்னலாக ஒரு மசாஜ், ஓகேங்களா?
ம்.
ஆனால் அந்த மசாஜ் பண்ணுறதும் பிரெஸ்ட்டை அமுத்திடக்கூடாது, குவிச்சு குவிச்சு பண்ணணும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு பிரெஸ்ட் மசாஜ்.
அதுக்கப்புறம் இந்த மில்க் ஷேக்கு, உணவு முறைகள்ல நான் சொன்ன உணவு முறைகள், நான்வெஜ் சாப்பிட்றவங்க அப்படின்னா வாரத்துல 2 நாள் 3 நாள் கூட நான்வெஜ் எடுத்துக்கலாமா.
ம். ம்.
எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தி புரோட்டீன் கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய ஹார்மோனை தூண்டு வைக்கிறதுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அந்த உணவு முறைகள்.
தூண்டுறது.
முக்கியமா இந்த ஆயிஸ்டர்ஸ்ல சிங்க் எல்லாம் நிறைய இருக்கு.
ம்.
ஸோ அதெல்லாமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெனிஃபிஷியல் எஃபெக்ட் இருக்கும். இந்த ஆயிஸ்டர்ஸ், இந்த சிப்பின்றது வந்து பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களை கூட இன்ஃபர்டிலிட்டி கூட நாங்கள் எடுக்க சொல்லுவோம். இப்ப மேல் மகத்துவம் இருக்கு.
ஓ, அதுக்கு அந்த அளவுக்கு மகத்துவம் இருக்கா?
மேல் இன்ஃபர்டிலிட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே வந்து பாத்தீங்கன்னா இந்த வந்து ஆண்களுக்கான மலட்டுத்தன்மைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிப்பி வந்து எடுக்க சொல்லுவோம்.
ஆ. அப்ப பெண்களுக்கு எந்த வகையில இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்?
பெண்களுக்கும் அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த மலட்டுத்தன்மையை போக்குறதுக்கு, ஹார்மோனல் ஃபிளக்சுவேஷனும் ஓரளவுக்கு இது பண்றதுக்கு, அதே மாதிரி பாடியில நல்ல ஸ்ட்ரென்த், இந்த ஜிங்க் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்குமா.
ம். ம். ம்.
ஜிங்க் ஜாஸ்தி இருக்கிறதுனால பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபர்டிலிட்டி ஏஜென்ட்ஸ்ல ஜிங்க், ஃபோலிக் ஆசிட் இதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது மலட்டுத்தன்மைக்கும் ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மலட்டுத்தன்மைக்கு பல காரணங்கள் இருக்குமா. அந்த காரணங்களை ஓவர் கம் பண்றதுக்கும் இந்த மாதிரி ஃபுட்ஸ் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா. இந்த ரெண்டு சிம்பிளா செஞ்சாலே சஃபிஷியன்ட்மா.
ஓகே.
இதுக்கு நிறைய வந்து ஒரு பெனிஃபிட்ஸ் அப்படின்றது வரதான் செய்யும். இது கூட வந்து பாத்தீங்கன்னா இவங்க நல்ல ஒரு பேலன்ஸ்டு டயட் இருக்கணும். இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, பிரெஸ்ட் டெவலப் ஆகணும், ஒல்லி ஆகணும்னு சாப்பிடாமே இருக்கிறது, பட்னி கிடக்குறாங்க பாத்தீங்களா.
ம்.
அப்ப ஒல்லியா இருக்கும் போது உடம்புலலாம் இருக்க கொழுப்பு குறையிற மாதிரி மார்பகங்கள்ல இருக்க கொழுப்பும் குறையதானம்மா செய்யும்.
ஆமா.
அப்ப நீங்க சாப்பிடாம பட்னி கிடக்கிறது அப்படின்றது முட்டாள்தனம். நம்ம என்ன பண்ணலாம், நம்ம கேலரிஸை கம்மி பண்ணிக்கலாம்.
பேலன்ஸ்ட்.
கேலரிஸை கம்மி பண்ணிட்டு நம்ம மாவு சத்து கம்மி பண்ணிட்டு பொரியல், காய், இந்த புரதங்கள் இதெல்லாம் ஜாஸ்தி எடுக்கலாம்.
கூட்டு.
புரியுதுங்களா? அதே மாதிரி ஒமேகா 3, ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்க ஃபுட்டு நிறைய எடுக்கலாம். இதுல மீன் வந்து கவர் ஆயிடுமா.
ம்.
மீன் சாப்பிடாதவங்க இந்த மீன்லயே வந்து என்ன கிணத்து மீன், கிளத்தி மீன், நிறைய மீன்லாம் சொல்றாங்க இல்லைங்களா?
நெய் மீன்,
அது அந்த மாதிரி எந்த மீன்னாலும் எடுக்கலாம். இப்ப இதுல நிறைய பேர் கேட்பாங்க இந்த மாதிரி சொல்லும் போது, நாங்க கடல் மீன் எடுக்கணுமா இல்ல வந்து அந்த இந்த மாதிரி அந்த மாதிரி கேட்பாங்க.
ஏரி மீன் எடுக்கணுமா?
எந்த மீன்னாலும் எடுக்கலாம், ஓகேங்களா? எந்த மீன்னாலும் எடுக்கலாம்.
ம்.
ஏன்னா மீன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒமேகா 3 அண்ட் ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நிறைய கவர் ஆயிடுமா. மீன் சாப்பிடாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த காட் லிவர் ஆயில் டேப்லெட் இருக்கு இல்லம்மா, அதை வந்து டெய்லி ஒன்று ஒன்று எடுக்கலாம்.
ம். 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 ஓஹோஹோ.
ஓகேங்களா? ஒன்று ஒன்று எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இதுல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது கிடைக்கதாம்மா செய்யும்.
மிக சிறப்பு டாக்டர். அதாவது கண்டிப்பா நிறைய பெண்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து நிச்சயமா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மக்களே, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு டாக்டர் தீபா அருளாளன் கிட்ட கேட்கணும் அப்படின்னா கட்டாயமா நீங்க கமெண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இந்த மாதிரியான பதிவுகள் போட்டா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க அதையும் வந்து கமெண்ட் பண்ணீங்கன்னா நானும் டாக்டரும் சேர்ந்து கண்டிப்பா அந்த பதிவையும் போடுவோம். நன்றி.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.